அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. மீன ராசிக்கு இந்த வாரம் எப்படின்னு பார்ப்போம். பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் இருபத்தொன்னு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை இந்த மீன ராசிக்காரர்களுக்கு எத்தனை பலன் கொடுக்குது. மீன ராசிநாதன் நாலாம் இடத்துல அமர்ந்து பனிரெண்டாம் பார்வையும் பார்க்கிறார், எட்டாம் பார்வையும் பார்க்கிறார், பத்தாம் பார்வையும் பார்க்கிறார் தன்னுடைய ராசிநாதன். அப்ப ரெண்டு பார்வை சுமாரான பலன், ஒரு பார்வை மட்டும் அமோகமான பலன் அமையுது. ஆகவே பத்தாம் இடத்துல இருக்கும்போது உடல் ரீதி சற்று கவனம் தேவை. குரு பகவான் வைர பாத்தை கொடுப்பார். அதுலேயும் செவ்வாயுடைய தொடர்பு உங்கள் ராசிக்கு இல்லாமல் சென்று விடுகிறது. சனி பகவான் பனிரெண்டாம் இடத்துல ஏழரை சனியாக அமர்ந்து இருக்கிறார். ஆகவே சற்று பயத்தை கொடுக்கும், மனக்குழப்பம் கொடுக்கும். உங்க ராசியில சந்திரன் வந்து அமரும் போது பனிரெண்டாம் இடத்துல சந்திரன் வந்து அமர்ந்து உங்க அடுத்து பத்தொன்பதாம் தேதி மேல உங்க ராசியில வந்து சந்திரன் அமரும் போது பயத்தை கொடுப்பார். ஆகவே பன்னெண்டாம் இடத்துலயும் ஜென்ம ராசியில சந்திரன் வரும்போது சற்று கவனம் திசை திருப்பும், எச்சரிக்கையாக இருந்து செயல்படணும். மனதிலே ஒரு ஐயப்பாடு, கலக்கம், கோபம், விடாமுயற்சியில் படிக்கலையே அப்படிங்கிற ஒரு கவலை, அதனால் நம்ம வாழ்க்கை எப்படி ஆயிடுமோங்கிற ஒரு அச்சம், பயம் அத்தனையும் வந்து கொடுக்கும். ஆகவே சற்று நகையாடணும்னு சொல்லுவோம். நகையாடணும் அப்படின்னா பொறுமையாக இருந்து நம்ம வெளி உலகத்துக்காண்டி சிரித்த முகத்தோட செல்லணும். இருப்பினும் கவலைகள் வந்து கொடுக்கத்தான் செய்யும். ஆகவே இந்த கவலையின்றி இருப்பதற்கு நம்ம என்ன செய்யணும்? வழிபாடு தவறாம செய்து வரணும். வழிபாடுங்கிறது நம்மளுக்கு வந்து முக்கியமானது. ஆஞ்சநேயர் வழிபாடு இந்த காலத்துல செய்யலாம். மகாலட்சுமி வழிபாடு செய்யும் போது உங்களுக்கு மன மகிழ்ச்சி கொடுக்கும். ஹனுமானை கெட்டியா பிடிச்சுங்க. இந்த வாரத்துல முதல் வாரம் முதல் நாளே சிவராத்திரி வருது. ஆகவே சிவசிவா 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 என்று சொல்லி தினசரி ஜபம் செய்து வரும்போது உங்க மனக்கவலை வந்து நிவர்த்தி ஆகும். அடுத்து திருவோண விரதம், பெருமாளை வழிபாடு, உங்களுக்கு என்ன சாமி பிடிக்கும் வழிபாடு செய்து பாருங்க. அது மட்டும் இல்லாம அமாவாசைக்கு மயான கொள்ளை வருது. ஆகவே அதுவும் அம்பாளை போய் அகிலாண்டேஸ்வரி போய் தரிசனம் செய்து வரும்போது, அங்காள அம்மனை போய் தரிசனம் செய்யும்போது மயான கொள்ளை தரிசனம் அப்படின்னு சொல்லுவோம். உங்களுடைய மன உறுதி ஏற்படும். உங்க மனது உறுதி எள்ளி நகையாடக்கூடிய தன்மையை நம்ம தான் உருவாக்கிக்கணும் இந்த வாரத்துல. அதனால கவலைகள் இருந்து வாழணும் அப்படின்னு நீங்க நினைச்சாலும் கவலை உங்க மனதுல குடிக்கொண்டு வேலை செய்து கொண்டே இருக்கும். ஆகவே நீங்க வெளி உலகத்துனா நீங்க தைரியசாலியாக காட்டிக்கொள்ளலாம். ஆனா உள்ளுக்குள்ள நீங்க எல்லாமே கொஞ்சம் வீக்காகவே இருக்கக்கூடிய தன்மையை கொடுக்கும். இந்த மாதம் முழுவதுமே இருந்து கொண்டே இருக்கும். அதை சற்று எச்சரிக்கையாக இருந்து வருவது இந்த காலத்துல இந்த வாரத்துல சிறந்தது. அதனால வழிபாடு சிவராத்திரிங்கிறனால சிவ வழிபாடு, திருவோண விரதம் வரும்போது பெருமாள் வழிபாடு, அமாவாசைக்கு மயான கொள்ளை வழிபாடு, இந்த வார இறுதியிலே சதுர்த்தி திதி வர்றதுனால சதுர்த்தி விநாயகர் பெருமான் வழிபாடு செய்து வரும்போது வெற்றி பெற்று வாழணும்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.